வணக்கம் மக்களே, நாம இந்த ஆரோக்கியமான பதிவில் முட்டைகளில் நிறைந்துள்ள மருத்துவ நன்மைகளை பற்றி விளக்கமாக பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி முட்டை எடுத்துக்கொள்ளக்கூடிய சரியான வழிமுறை என்னன்றதை நம்ம வந்து தெரிந்து கொள்ளணும். நீங்கள் எப்போதுமே வந்து அவித்த முட்டைகளை வந்து சாப்பிட்டு பழகுங்க. அதாவது நீரில் வைத்து அந்த நீராவில் வேக வைத்த அந்த அவித்த முட்டைகளை நீங்கள் சாப்பிட்றது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. அதை விட்டுட்டு நீங்கள் அந்த நீராவில் வேக வைத்த அவித்த முட்டைகளை சாப்பிடாம ஆம்லேட், ஆஃப் ஆயில் போன்ற வடிவங்களில் முட்டை எடுத்துக்கிறது, எண்ணெயில் வறுத்த பொரித்த பொடிமாஸ் போன்ற வடிவங்களில் முட்டை எடுத்துக்கிறது, எக்ஸசைஸ் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் பச்சை முட்டையை அப்படியே உடச்சி குடிக்கிறது, இது எதுவுமே உங்களுக்கு நன்மைகளை தராது. ஒரு சதவீதம் கூட நன்மைகளை வந்து தராது. மாறாக நீங்கள் ருசிக்காக சாப்பிட போய் உங்களுக்கு இன்ஃபெக்ஷன்ஸ், நுண்ணுயிர் தொற்றுகள் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. அதனால முட்டைகளை வந்து நீராவில் வேக வைத்த அந்த அவித்த முட்டைகளாக எடுத்துக்கோங்க. அதை முட்டை குழம்புகள் வச்சு கூட நீங்கள் எடுத்துக்கலாம். இந்த மாதிரி எடுத்துக்கொள்ளும் போது முட்டைகளிலிருந்து பெறப்படக்கூடிய ஊட்டச்சத்துக்கள் என்னென்ன, அதன் மூலமாக கிடைக்கக்கூடிய நன்மைகள் என்னென்ன, ஒரு நாளைக்கு எவ்வளவு முட்டைகள்லாம் நம்ம எடுத்துக்கலாம் அப்படின்றத விளக்கமாக பார்ப்போம். அதை பற்றி பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு மட்டும் ஒரு லைக்கை கொடுத்துட்டு இந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிடுங்க. ஏன்னா இது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ்களை நீங்கள் தொடர்ந்து பார்க்கறதுக்கு நம்மளுடைய Health News Tamil சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நாங்கள் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களே, இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். கண் ஆரோக்கியம் மேம்படுவதற்கு முட்டை எடுத்துக்கலாம். முட்டைகளில் லியூட்டின் மற்றும் ஜியாக்சாந்தின், விட்டமின் ஏ போன்ற ஊட்டச்சத்துக்கள் இருக்கு. ஆன்டி ஆக்சிடென்ட்களும் காணப்படுவதால இது வயது தொடர்பான கண் கோளாறுகள் மற்றும் கேட்ராக்ட் ஏற்படுவது தடுக்குது. அதே போல ஊட்டச்சத்து குறைபாடால உங்களுக்கு கண்கள் சார்ந்த பிரச்சனைகள் ஏற்பட்டிருக்கு அப்படின்னா அதை நீங்க கியூர் பண்ணிக்கிறதுக்குமே நீராவில் வேக வைத்து அந்த அவித்த முட்டைகளை சாப்பிடலாம். ஒரு நாளைக்கு ஒன்று அல்லது இரண்டு முட்டைகள் அது மாதிரி நீங்க எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா கண் பார்வையை கூர்மைப்படுத்திக் கொள்ளலாம். கண்கள் சார்ந்த பலவிதமான பிரச்சனைகளையும் வராமல் தடுத்துக் கொள்ளலாம். வயதானவர்கள் தினமும் ஒரு முட்டையை வேக வைத்து எடுத்துக்கிட்டீங்கன்னா அந்த வயதான காலத்தில் ஏற்படக்கூடிய கண் பார்வை கூர்மை இல்லாமல் போறது, மாலை கண் நோய் பிரச்சனை ஏற்படுவது, விழிப்படலம் பாதிக்கப்படுவது, கண் புரை ஏற்படுவது, இது மாதிரி எதுவுமே உங்களுக்கு வந்து இருக்காது. கண் பார்வையை கூர்மைப்படுத்திக் கொள்வதற்கும் கண்கள் சார்ந்த பிரச்சனைகள் வராமல் தடுத்துக் கொள்வதற்கும் முட்டைகளை வந்து உணவுகளை சேர்த்துக் கொள்ளலாம். இதயம் ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு முட்டை எடுத்துக்கலாம். முட்டை சாப்பிடுவது நம்மளுடைய உடல்ல நல்ல கொலஸ்ட்ரால்களை அதிகரித்து இதய நோய்கள் மற்றும் உடல் பாதிப்புகளை ஏற்படுத்தக்கூடிய கெட்ட கொலஸ்ட்ரால்களை குறைக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணும். ஏன்னா இப்போ நம்மளுடைய உடல் ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு கொழுப்புகள், கொழுப்பு சத்துக்கள் வேணும். ஆனால் அது நமக்கு கெட்ட கொழுப்புகள் தேவை கிடையாது, நல்ல கொழுப்புகள் மட்டும்தான் வேணும். இதயம் ஆரோக்கியமாக இருக்கிறது கூட பார்த்தீங்கன்னா நல்ல கொலஸ்ட்ரால் தான் வேணும். ஸோ அந்த நல்ல கொலஸ்ட்ரால்களை நமக்கு வந்து கொடுத்து தக்க வைத்துக் கொண்டு கெட்ட கொலஸ்ட்ரால்களை குறைக்கிறதுக்கெல்லாம் முட்டை ஹெல்ப் பண்ணும். அப்போ நம்மளுடைய உடல்களில் இருக்கக்கூடிய தேவையில்லாத கொழுப்புகள் அகற்றப்படும். ரத்த நாளங்களில் படிந்திருக்கக்கூடிய கொழுப்புகளையுமே முட்டை நமக்கு அகற்றிடும். கொழுப்பு படிவு மீண்டும் ரத்த நாளங்களில் படியாமல் பாதுகாத்துக் கொள்ளும். இதனால ரத்த நாளங்கள் வழியாக ரத்த ஓட்டம் இதயத்திற்கு சீரான அளவில் செல்ல ஆரம்பிக்கும். இதயத்திற்கு வேண்டிய ரத்த ஓட்டம் சீரான அளவில் கிடைக்கிறதால இதய துடிப்பு எப்போதுமே சீராக இருக்கும். மாரடைப்பு, பக்கவாதம், இதய தமனிகளில் வீக்கம் ஏற்படுதல், இதய தசைகள் வலுவிழந்து போகுதல் போன்ற எந்த விதமான கரோனரி இதய நோய் பாதிப்புமே நமக்கு ஏற்படாது. இதயம் பன்மடங்கு பலம் பெற்றுக்கொண்டே இருக்கும்.
இதயத்துக்கு வேண்டிய ரத்த ஓட்டமும் சீரான அளவில் கிடைச்சிட்டே இருக்கும். இதய தசைகள்லாம் வலுவாக இருக்கும். துடிப்பு பார்த்தீங்கன்னா எப்போதுமே நமக்கு கண்ட்ரோலாகவே இருக்கும். அந்த இதயத்தை பராமரித்துக்கிறதுக்கு தான் அந்த தேவையில்லாத கொலஸ்ட்ரால்களை நீக்கிக்கிறதுக்கு முட்டையை நம்ம எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். உடல் எடையை நீங்கள் கட்டுப்பாடோட வைக்கணும் அப்படின்னா முட்டையை எடுத்துக்கலாம். ஏன்னா வெயிட் லாஸ் பண்ணுறதுக்கு முட்டை உங்களுக்கு ஒரு சிறந்த உணவாக இருக்கும். இப்போ நம்ம வெயிட் லாஸ் பண்ணணும் அப்படின்னாலே ஆரோக்கியமாக இருக்கக்கூடிய, அதே சமயம் ஊட்டச்சத்துக்கள் நிறைந்திருக்கக்கூடிய, குறைந்த கலோரிகள் இருக்கக்கூடிய உணவுகள் எடுத்துக்கொண்டு பசியை கண்ட்ரோல் பண்ணணும். அதிக கலோரிகள் இருக்கக்கூடிய உணவுகள்லாம் எடுத்துக்கொண்டு வெயிட்டை இன்னும் இன்னும் அதிகப்படுத்திக்க கூடாது. இப்போ நீங்கள் முட்டையை எடுத்துக்கிட்டீங்கன்னா இதில் வளமான அளவில் அதிக புரதச்சத்து கொண்டிருக்கு இது அப்படின்றதால இதை நீங்கள் சாப்பிட்ட உடனேயே வயிறு நிரம்பிய ஒரு ஃபீல், அந்த உணர்வு வந்து உங்களுக்கு கிடைக்கும். இதனாலே நீங்கள் அதிக கலோரிகள் நிறைந்திருக்கக்கூடிய நொறுக்கு தீனிகள், இன்னும் கிரேவிகள் இது போன்ற உணவுகளெல்லாம் சாப்பிட மாட்டீங்க. அதனாலே உங்களுடைய வெயிட் வந்து அதிகமாகிட்டு போகாமல் ஃபஸ்ட்டு நீங்கள் ஸ்டாப் பண்ணிக்கலாம். முட்டையில் இருக்கக்கூடிய ஊட்டச்சத்துக்கள் ஏற்கனவே உங்களுடைய உடலில் தேங்கியிருக்கக்கூடிய அதிகப்படியான கொழுப்புகளை கரைத்து உங்களுக்கு ஆற்றலாக மாற்றி கொடுக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் அந்த கொலஸ்ட்ரால்ஸ் வந்து உங்களுக்கு முழுவதுமாக எனர்ஜியாக கன்வெர்ட் பண்ணிடும், எரிச்சிரும். அந்த கொழுப்புகள்லாம், தேவையில்லாத கொழுப்புகள், தொப்பைகள் எல்லாமே உங்களுக்கு வந்து குறைக்கப்பட்டுரும். நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய அளவுக்கு கட்டுக்கோப்பாக உங்களுடைய உடல் எடையை குறைக்கிறதுக்கு முட்டை வந்து ஹெல்ப் பண்ணும். மூளை ஆரோக்கியம் மேம்படுவதற்கு முட்டை எடுத்துக்கலாம். கோலின் என்கிற முக்கியமான ஊட்டச்சத்தின் மூலமாக இருக்கக்கூடிய முட்டை வந்து மூளையினுடைய வளர்ச்சி மற்றும் செயல்பாட்டிற்கு ஹெல்ப் பண்ணுது. இது தவிர முட்டை சாப்பிடும் போது உங்களுக்கு அந்த நோய் எதிர்ப்பு சக்தி வந்து ஆரோக்கியமாக இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா மூளை ஆரோக்கியமாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா அந்த மூளை நரம்புகள் இருக்கக்கூடிய இறுக்கங்கள் தளர்த்தப்பட்டு மூளை நரம்புகள் வழியாக ரத்த ஓட்டத்தை வந்து உங்களுக்கு பாய்ச்சும். ஸோ முட்டையை எடுத்துக்கிட்டிங்கன்னா அந்த கோலின் சத்து கிடைக்கிறதால பார்க்கின்சன், அல்சைமர், டிமென்ஷியா போன்ற ஞாபக மறதி நோய்கள் எதுவுமே உங்களுக்கு வந்து ஏற்படாது. மூளை செல்களும் புதுப்பிக்கப்படுவதால் எதையும் எளிதில் அணுகக்கூடிய திறன், எதையும் எளிதில் கற்றுக்கொள்ளக்கூடிய திறன், கூர்மையான புத்தி போன்றவற்றை பெற்று ஒரு ஃபாஸ்ட் லேர்னராக நீங்கள் சிந்தித்து செயல்பட ஆரம்பிப்பீங்க. இதனால் படிக்கக்கூடிய குழந்தைகளுக்கு கூட தினமும் இரண்டு முட்டைகள் அவித்த முட்டைகள் கொடுக்கலாம். இளைஞர்களுக்கும் அவித்த முட்டைகள் இரண்டு முட்டைகள் கொடுக்கலாம். வயதானவர்களுக்கு ஒரு முட்டை கொடுக்கும்போது அந்த மறதி அப்படின்றது கண்ட்ரோல் ஆகிடும். இப்போ மறதி என்றது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வயதானவர்களுக்கு ஏற்படக்கூடிய ஒரு பிரச்சனை தான். மறதி அதிகமாகாமல் கண்ட்ரோலில் வச்சுக்கணும். பார்க்கின்சன், அல்சைமர், டிமென்ஷியா போன்ற பிரச்சனை ஏற்படக்கூடாது அப்படின்னா தொடர்ந்து முட்டை வந்து நம்மளுடைய உணவுகளை சேர்த்துக்கொள்ளலாம். நோய் எதிர்ப்பு சக்தி திறன் பெறுவதற்கு முட்டை எடுத்துக்கலாம். ஸோ இப்போ நமக்கு பல நோய்கள் ஏற்படுவதற்கு காரணமே நோய் எதிர்ப்பு சக்தி திறன் நமக்கு வந்து குறைவாக இருக்கிறதால தான் அந்த நோய்கள்லாம் வருது. அதே போல் நமக்கு சாதாரணமாக ஏற்பட்டிருந்தாலுமே அந்த நோய் சீக்கிரமாக குணமாகாது. இதை க்யூர் பண்ணிக்கணும் அப்படின்னா இம்யூன் பவரை நம்ம இன்க்ரீஸ் பண்ணணும். அந்த நோய் எதிர்ப்பு சக்தி திறனை அதிகப்படுத்துறதுக்கான ஊட்டச்சத்து முட்டையில் இருக்குது. நீங்கள் வேக வைத்த முட்டைகளை தினந்தோறும் எடுத்துட்டு இருக்கீங்க அப்படின்னா நோய் எதிர்ப்பு சக்தி திறன் அதிகப்படுத்தப்படும். உங்களுக்கு இருக்கக்கூடிய சாதாரணமான நோய்களான சளி, காய்ச்சல், இருமல், தலைவலி இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் குணப்படுத்தப்படும். சீசனலாக புதுசாக அட்டாக் ஆகக்கூடிய பாக்டீரியா, வைரஸ் போன்ற பருவ கால தொற்று வியாதிகளுமே நீங்கள் வந்து வராமல் தடுத்துக் கொள்ளலாம். சருமம் ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு முட்டை எடுத்துக்கலாம். சில பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா சருமம் வந்து அவங்களுக்கு வயதான சுருங்கிய தோல் அமைப்பு போல தெரிய ஆரம்பிக்கும். நிறைய சருமம் சார்ந்த பிரச்சனைகள் ஏற்படும். ஆனால் அவங்களுடைய வயது வந்து ரொம்ப இளம் வயதாக தான் இருக்கும். இவங்களுக்கெல்லாம் என்ன பண்ணணும் அப்படின்னா கோலோஜன் உற்பத்தியை சருமத்தில் அவங்க மேம்படுத்திக்கணும். முட்டையை எடுத்துக்கிட்டிங்கன்னா கோலோஜன் உற்பத்தி சருமத்தில் மேம்படுத்தப்படும். உள்ளிருந்து சருமம் வந்து அழகாக மாறும். உங்களுடைய சருமத்தில் இருக்கக்கூடிய டெட் செல்ஸ், அந்த இறந்த செல்கள், அழுக்குகள், கழிவுகள், கிருமிகள் இது அத்தனையுமே உங்களுக்கு வந்து வெளியேற்றப்படும்.
இதன் மூலமாக பார்த்தீங்க அப்படின்னா முகப்பருக்கள், கண் கருவளையங்கள், கரும்புள்ளிகள், வயதான சுருங்கிய தோலமைப்பு, கோடுகள், கரைகள், கீறல்கள் இருக்கக்கூடிய சர்மம் என எதுவுமே இல்லாமல் மின்னக்கூடிய பளபளப்பான மிருதுவான சர்மம், ஒரு சாஃப்ட் அண்ட் ஷைனிங் ஃபேஸ் வந்து முட்டை உங்களுக்கு வந்து கொடுக்கறதால சர்மம் எப்போதுமே ஆரோக்கியமாக வைத்துக் கொள்வதற்கெல்லாம் முட்டைகளை அந்த கோலஜன் உற்பத்தி மேம்படுத்துகிறது எடுத்துக்கலாம். எலும்புகள் ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு முட்டை எடுத்துக்கொள்ள வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியமாக இருக்குது. ஸோ நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போது ஆஸ்டியோபோரோசிஸ், எலும்பு மெலிவு நோய், மூட்டு வலி, எலும்புருக்கி, முடக்குவாதம், எலும்பு மஜ்ஜைகள் ஏற்படக்கூடிய பிரச்சனை, மூட்டு அழற்சி போன்ற எந்த விதமான எலும்பு தொடர்பான பிரச்சனைகளும் இல்லாமல் நம்ம ஆரோக்கியமாக இருக்கணும் அப்படின்னா முட்டை நம்மளுடைய உணவுகளை சேர்த்துக்கொள்ளலாம். முட்டை நம்மளுடைய எலும்புகளை பராமரிக்கும். முப்பது வயசுக்கு அப்புறம் பெண்களுக்கும் எலும்பு மெலிவு நோய் ஏற்படாது. நாற்பது வயசுக்கு அப்புறம் எலும்புகள் ஆண்களுக்கு வந்து ஏதாவது வலுவிழந்து போகிறது, அது மாதிரி பிரச்சனைகள் ஏற்படுவது, அதுமாதிரி எதுவுமே உங்களுக்கு வந்து இருக்காது. பார்த்தீங்கன்னா முட்டைகளில் இந்த அளவுக்கு உங்களுக்கு நன்மைகள் தருவதற்கு காரணம் அதில் இருக்கக்கூடிய ஊட்டச்சத்துக்கள் தான். முட்டைகளில் விட்டமின் ஏ, பி டுவெல் மற்றும் பி சிக்ஸ் இருக்குது. இது மட்டும் இல்லாமல் செலினியம் மற்றும் ஜிங்க் போன்ற தாதுக்களும் இருக்குது. நிபுணர்களுடைய கூற்றுப்படி ஒரு நாளைக்கு ஒன்று முதல் மூணு முட்டைகள் வரைக்கும் சாப்பிடலாம். இந்த மாதிரி சாப்பிட்டோம் அப்படின்னா ஆரோக்கியமான கொழுப்பு சேருவதற்கு அது ஹெல்ப் பண்ணும். கொலஸ்ட்ரால் ஆரோக்கியமாக இருக்கும். தேவையில்லாத கொலஸ்ட்ரால்லாம் குறைச்சிக்கிறதால இதய பாதிப்பு வந்து உங்களுக்கு எதுவுமே ஏற்படாது. ஒருவேளை உங்களுக்கு இதயம் சார்ந்த பிரச்சனைகள்லாம் இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து ஒரு நாளைக்கு ஒரு முட்டைக்கு மேலே சாப்பிடக்கூடாது அப்படின்றத நிபுணர்கள் குறிப்பிடுறாங்க. ஒருவேளை நீங்கள் இதயம் சார்ந்த பிரச்சனைகள்லாம் இல்லை, உங்களுக்கு பிபி ப்ராப்ளமெல்லாம் இல்லை, நீங்கள் ஆரோக்கியமாக இருக்கிறீங்க, அத்லெட்டாக நீங்கள் இருக்கீங்கன்னா ரெண்டுலேருந்து நாலு முட்டைகள் வரைக்கும் சாப்பிடலாம். எனினும் இந்த மாதிரி அளவுகளை நீங்கள் சாப்பிடும் போது ஒவ்வொரு மனிதனுக்குமே அளவுகள் வந்து மாறுபடும். நீங்கள் முட்டைகளை சாப்பிடும் போது எந்த விதமான பக்க விளைவுகளும் உங்களுக்கு இல்லை, ஆரோக்கியமான கொழுப்பை நீங்கள் பெற்றுக்கொண்டு நலமாக இருக்கீங்கன்னா ஒரு நாளைக்கு ஒன்றிலிருந்து ரெண்டு முட்டைகள் வரைக்குமே போதுமானது அப்படின்றத நிபுணர்கள் குறிப்பிடுறாங்க. மருத்துவர்களும் அதை தான் குறிப்பிடுறாங்க, ஊட்டச்சத்து நிபுணர்களும் அதை தான் குறிப்பிடுறாங்க. அதனால நீங்கள் தினந்தோறும் இரண்டு முட்டைகள் அவித்த முட்டைகளை வந்து எடுத்துக்கலாம். காலை உணவு சாப்பிடும்போது ஒரு அவித்த முட்டை, மதிய உணவு சாப்பிடும்போது ஒரு அவித்த முட்டை, அல்லது மதிய உணவு சாப்பிடும்போது ரெண்டு அவித்த முட்டை கூட நீங்கள் அப்போ சேர்த்துக்கலாம். ஸோ இந்த மாதிரி ஒரு நாளைக்கு அந்த ரெண்டு முட்டை அவித்த முட்டை நீங்கள் சாப்பிட்றீங்க அப்படின்னா ஆரோக்கியமான ஊட்டச்சத்துக்கள், புரதச்சத்துக்கள் இதெல்லாம் உங்களுக்கு வந்து கிடைக்க ஆரம்பிச்சு உடல் உங்களுக்கு ஆரோக்கியமாக இருக்கும். நீங்கள் வந்து நலமோடு வாழக்கூடிய வாய்ப்பை பெறுவீங்க. அடுத்த ஆரோக்கியமான பதிவில் மறக்காமல் சந்திப்போம். நன்றி மக்களே.